Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கல்யாண வீடுகளெல்லாம் செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு பொரியல் ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு பொரியல் ரெசிபி தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் நான் வந்து ஒரு 7 உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு குக்கர் விசில் போட்டு வச்சாச்சு. இது ஒரு 4 விசில் வந்து வரட்டும். அது இது வேகிற டைமில் நம்ம இந்த உருளைக்கிழங்குக்கு ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூட சோம்பு சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். சோம்பு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சாப்பரில் போட்டு கூட சாப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை பெருசாக கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். இந்த ரெசிபி நம்ம செய்யும்போது நீங்கள் வந்து அடுப்பை தீயை வந்து முழுவதும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நிறம் இந்த அளவுக்கு மாறினதுக்கப்புறம் நம்ம இது கூட ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்றாப்புல நான் 3 பச்சை மிளகாயை இது கூட சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் 2 பழுத்த தக்காளியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்குறதுக்காக ஒரு கொஞ்சமாக கல் உப்பு இது கூட நம்ம சேர்க்க போகிறோம். கல் உப்பு சேர்த்துட்டு வதக்கணும் அப்படின்னா கரெக்டாக நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ கல் உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு கிண்டி விடுங்க. அவ்வளோதான். கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சுன்னு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொருள் எல்லாமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் வந்து 1 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் 1 ஸ்பூன் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சிக்கன் மசாலா பிடிக்கல அப்படின்னா கறி பொடி கூட இது கூட 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நல்லா கிண்டிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க.
மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் தொக்கு பதத்துக்கு இது ரெடியாகி வரும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு ஒரு 30 செகண்ட் இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க தோல் உரிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே மசாலாவோடு சேர்த்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்குல மசாலா ஒட்டாது. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்குல மசாலா நல்லா ஒட்டிடும். அதுக்காக தான் தண்ணி சேர்க்குறது. இப்போ இதை வச்சு நல்லா கிண்டி விடுங்க. உருளைக்கிழங்க எந்த அளவுக்கு முடியுமோ, உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை மசிச்சுட்டு சேர்த்திங்க அப்படின்னா கொல கொலன்னு ஆயிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ நான் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வந்து ஒரு 5 பல் பூண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக தட்டிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். கடைசி டைமில் நம்ம வந்து இதை சேர்த்துட்டு மறுபடியும் கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா கரிஞ்சு போயிடும். இது மாதிரி ஒரு 30 செகண்டுக்கு கிண்டி விட்டுட்டே இருங்க. பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். அது வரைக்கும் இதை ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இது கூட ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு இறக்க போகிற டைமில் இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 செகண்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா நம்மளோட கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிரும். உங்களுக்கு இந்த டைமில் உப்பு காரம் எதுவும் தேவைப்படுறது அப்படின்னா வந்தால் கூட நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ.